Hi everyone, good morning and welcome back to my channel PAVITHRA VLOGS ON WHEELCHAIR and welcome back to yet another vlog for this week. So இன்றைக்கி வந்து இன்னொரு என்னுடைய டே இன் my routine தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து ஃபஸ்ட்டு mullangisambar ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் என்னுடைய சேனலுக்கு பார்க்குறீங்க வரீங்கன்னா you are most welcome and please consider subscribing my channel if you guys are interested. So mullangi sambarல் என்ன இருக்குதுன்னு நினைக்காதீங்க, ஒவ்வொருத்தர் பண்ணுறது ஒரு ஒரு மெத்தடில் இருக்கும் இல்லையா? இது என்னுடைய மெத்தடில் நான் பண்ணுறேன். ஸோ சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா சன்னா ஊற போட்டிருக்கேன், சுண்டல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது ப்ரீவியஸ் டேவே நான் ஊற போட்டுட்டேன். இதில் கொஞ்சமாக வந்து கல்லுப்பு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு நாலு விசில் கொடுத்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் அந்த பக்கம் பார்த்திங்கன்னா பயத்தம் நோ தோரம்பருப்பு வந்து கொஞ்சமாக வேக வச்சுருக்கேன் sambar வைக்கிறதுக்காக. நான் வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கியை வந்து ப்ரெஷர் குக் பண்ணிவிடுவேன். பருப்புக்கு மேலேயே தட்டு வச்சு அதில் முள்ளங்கி ஆட் பண்ணி ப்ரெஷர் குக் பண்ணிவிடுவேன். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி இதெல்லாம் வதக்குவோம் இல்லையா எண்ணெயில், அது கூட ஆட் பண்ணுவாங்க. இது அவங்கவுங்களுடைய பர்சனல் ப்ரிஃபரன்ஸ். எனக்கு வந்து இந்த மாதிரி வேக வச்சு பண்ணுறது ஈஸியாக இருக்கும், நான் அதனால் பண்ணுறேன். ஸோ நான் வந்து வெங்காயம் பூண்டு அதெல்லாம் எதுவுமே சேர்க்காம, ஏன்னா இது நான் ஃப்ரைடே பண்ணேன், sambar வந்து ஃப்ரைடே பண்ணதுனால நான் ஆனியன் அதெல்லாம் எதுவும் சேர்க்கலை. வெறும் mullangisambar மட்டும்தான் வச்சுருக்கேன். தக்காளி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன் கொஞ்சமாக, ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணேன். அண்டு காலிஃப்ளவர் இருந்தது, சரி அதை கட் பண்ணலாம், டைம் இருக்குது அப்படின்னா அதையும் பெப்பர் போட்டு ரோஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சும்மா கட் பண்ணி வச்சேன். பட் நான் இன்றைக்கி சுண்டல் தான் பண்ணேன், ஆக்சுவலாக சன்னா சுண்டல் தான் பண்ணேன். ஓகேங்க, இங்கே ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரே ஒரு காஞ்ச மிளகா ஜஸ்ட்டு ஒரு ஸ்பைஸ்க்காக ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான். அப்புறம் கொஞ்சமாக பெருங்காய பொடி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பர்டிகுலர் sambarக்கு முதல்லையே தாளிச்சிடலாம், நல்லாயிருக்கும். அண்டு ஒரு பத்து வெந்தயம் ஆட் பண்ண, அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த கட் பண்ணி வச்சுருந்த ஒரு தக்காளி இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணியிருக்கேன். இதை போட்டுட்டு இந்த தக்காளி வந்து நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் வதக்கிக்க போகிறோம். ஒரே ஒரு பச்சை மிளகா ஜஸ்ட் ஒரு வாசனைக்காக, இது சும்மா கட் பண்ணி கூட போடலைங்க, நான் அப்படியே ஹோலாக தான் போட்டிருக்கேன். ஸோ இதை கொஞ்சமாக வதங்கிட்டே இருக்கிற டைமில் நான் வந்து யூஸ்வலாக என்ன பண்ணுவேன் அப்படின்னா sambar பொடியை இந்த எண்ணெயிலேயே போட்டு வதக்குவேன். அதுவும் இந்த மாதிரி mullangisambar, சௌச்சௌ sambarலாம் பண்ணும்போது மெயினாக அது வந்து வாட்டர் காய்கறி இல்லையா, அதனால உங்களுக்கு வந்து அதோட கலர் ஃப்ளேவர் எல்லாம் ரொம்ப ஈஸியாக அதை வந்து கம்மி பண்ணிடும். ஸோ இந்த மாதிரி பர்டிகுலர் sambarக்கெலாம் sambar பொடி நான் நான் இது வந்து வீட்டில் அரைச்ச sambar பொடி தான், இந்தியாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது.
அதை போட்டுட்டு கொஞ்சமாக கல் உப்பும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் அப்படியே நான் வந்து வதக்கி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து நம்ம வாட்டர் சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா sambar ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கன்சிஸ்டன்சி, வாசனை எல்லாமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது ரொம்ப சிம்பிள் sambar. ஏன்னா முள்ளங்கி பருப்பு இது அது ரெண்டும் வேக வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஃபாஸ்ட்டாக முடியக்கூடிய ஒரு sambar தான் இது. ஸோ இது வந்து கொஞ்சமாக கொதிக்கணும். ஏன்னா அந்த தக்காளி sambar பொடி இதோடைய பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நம்ம கொதிக்க விடணும் இதை. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே முள்ளங்கியும் பருப்பும் வந்து வெந்துருச்சு. அதனால் அந்த ப முள்ளங்கி நான் டைரெக்டாக ஆட் பண்ணிக்கிறேன் இதில். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முள்ளங்கி எண்ணெயில் வதக்கி பண்ணுறது ஒரு மெத்தட், அது வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இது ரொம்ப குயிக்காக ஃபாஸ்ட்டாக குக்கரில் விசில் விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ தேவையான அளவுக்கு பருப்பையும் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் பருப்பு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். ஏன்னா அனு வந்து நெய் ஊற்றி சாதத்தில் வந்து பருப்பு சாதம் பிசைஞ்சிப்பா, அதனால அவளுக்கு கொஞ்சம் பருப்பு நான் எடுத்து வச்சுட்டேன். ஸ்கூலுக்குமே கூட சில சமயம் சாதம் பருப்பு அவளுக்கு பிசைஞ்சு மேலே sambar விட்டு கொடுத்துருவேன், அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சமாக வந்து காரமிளகா அப்படி ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டு ஆளுங்களுக்கு இந்த ஸ்பைஸ் கொஞ்சம் கம்மி, அதனால். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இங்கே கொஞ்சம் ட்ரில்லிங்லாம் போட்டுட்ருக்காங்களா எங்களுடைய காண்டோவை சுற்றி, அதனால் கொஞ்சம் அங்கங்கே நாய்ஸியாக இருக்குது அப்படின்னா எக்ஸ்கியூஸ் பண்ணிக்கோங்க. என்னுடைய பெஸ்ட்டாக நான் ட்ரை பண்ணி ரூமில் வந்து ஒரு சைலண்டான அட்மாஸ்ஃபியர்லேருந்து தான் டப்பிங் பண்ணிகிட்ருக்கேன். Yet if you hear any noise please excuse that. So ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதிச்சோன்னே ஒரே ஒரு ஸ்பூன் புளி பேஸ்ட் என்கிட்டே இருந்ததா நான் அதை ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு புளி ரொம்ப தேவையில்லை, அப்புறம் புளிப்பு sambar மாதிரி ஆகிடும். ஒரு ஸ்பூன் புளி இருந்தால் போதும். புளி பேஸ்ட் இல்லைன்னா கொஞ்சமாக புளி கரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் நெய்யை மேலே விட்டு அப்படியே மூடி வச்சிடணும். சாப்பிடும்போது திறந்திங்கன்னா வாசனையாக அட்டகாசமாக டேஸ்டியான என்னுடைய ஸ்டைலில் நான் செய்கிற mullangisambar இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து நெக்ஸ்ட் டே நாங்கள் எங்கே போயிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கிட்டக்க ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இங்கே பிள்ளையார் சதுர்த்தி வருது இல்லைங்களா, நமக்கு சாட்டர்டே அன்றைக்கி வருது. ஸோ இங்கே மான்சூன் அப்படின்ட்டு ஒரு இந்தியன் கடை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் திங்ஸ்லாம் கொஞ்சம் அவைலபிளாக இருக்கும், பூஜை ஐட்டம்ஸ் அந்த மாதிரின்ட்டு சொல்லியிருந்தாங்க. சரி அந்த ஷாப் போய் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் போனோம். இந்த கடை வந்து எங்களுடைய வீட்டிலேருந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ட்ரைவில் இருக்குங்க. சந்தானா அப்படின்னு சொல்லிட்டு ஹெரதியா ப்ராவின்ஸில் தான் இருக்குது. பட் வேறு ஒரு இடத்துக்கு போனோம் இந்த கடைக்கு. ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து அப்போ தான் அந்த கடைக்கே வந்துரு வந்திருந்தோம். நல்லா இருந்தது, ஆம்பியன்ஸ் வந்து சூப்பராக இருந்தது. நிறைய கடைகள் இருந்தது, உள்ள சின்ன சின்ன கடைகளும் இருந்தது, ஒரு சூப்பர் மார்க்கெட்டும் இருந்தது. இந்த பர்டிகுலர் ஆம்பியன்ஸ் உள்ளே நுழையிற அந்த என்ட்ரன்ஸ் வந்து ரொம்ப ப்ரிட்டியாக இருந்ததுங்க. மேபி ஃபர்ஸ்ட் டைம் வந்ததுனால அப்படி இருந்துச்சான்னு தெரியல, பட் நிறைய ஷாப்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஜாலியாக இருந்தது, நல்லாவும் இருந்தது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டெய்லரிங் கடை இருந்தது. இங்கே வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து துணி வாங்கி தைச்சி கொடுக்குற டெய்லரிங் கடையை ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். இங்கே மோஸ்ட்லி வந்து நான் ரெடிமேட்ஸ் தான் பார்த்துருக்கேன். ஓகே, எனக்கு பார்த்ததில் ஓகே ஏதாவது ஒன்றுனா நம்ம இங்கே வரலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடச்சிது. ஸோ இந்த கடை தாங்க. இதுக்கு பேர் வந்து மான்சூன் அப்படின்ட்டு. நம்மளுடைய இந்தியன் ஷாலு, அப்புறமா கொஞ்சம் sarees with blouse, kurtis, embroidery work, அது தவிர கொஞ்சம் டெக்கார்ஸ், பூஜை ஐட்டம்ஸ் இந்த மாதிரிலாம் இருந்தது இந்த கடையில். ஆனால் எல்லாமே கொஞ்சம் ப்ரைஸி தாங்க. எதுவுமே நான் வந்து டுவெண்ட்டி டாலர் தேர்ட்டி டாலர்ஸ்க்கு கீழே நான் எதுவும் பார்க்கல. மேபி இந்த மாதிரி குட்டி குட்டி அந்த தசாங்கம் ஏற்றுவோம்ல, நம்ம அகர்பத்தி மாதிரியே இருக்கும், கப் சாம்பிராணி, தசாங்கம், அதில் நிறைய ஃப்ளேவர்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம அந்த கையில் கட்டிப்போம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கழுத்தில் கூட அந்த சோழி வச்சு கட்டுவாங்க, சங்கு மாலை அந்த மாதிரி. அப்புறம் நம்ம ட்ரெடிஷ்னல் ஜுவல்லரிஸ் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இருந்தது, ஜும்காஸ், அப்புறம் அந்த சாந்த்பாலி கலெக்ஷன்ஸ். பட் எல்லாமே வந்து தேர்ட்டி டாலருங்க. அந்த அளவுக்கு நம்ம டி நகர்லாம் போனால் நமக்கு ரொம்ப கம்மியாக கிடைக்கும் இல்லையா? பட் இங்கே அவைலபிள் இருக்காது, அவங்க இம்போர்ட் பண்ணுறதுனால அந்த மாதிரி ப்ரைஸ் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்ததுங்க. எனக்கு இந்த மாதிரி டெக்கர் ஐ ஐட்டம்ஸ்லாம் பார்த்தா ரொம்ப பிடிக்கும். அதை தவிர எனக்கு ரியல் மிரர் ஒர்க்கு, அப்புறம் அந்த மணி அடிக்கிற மாதிரி இந்த பெல் சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கிறதுல அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னுடைய ரெகுலர் ஃபாலோவர்ஸாக இருந்தீங்கன்னா தெரியும். அண்ட் இது வந்து நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா அந்த கப் சாம்பிராணி ஏற்றி வச்சுட்டு அந்த ஃபாக் எஃபெக்ட், அந்த வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி அந்த ஃபாக் ஒரு எஃபெக்ட் கொடுக்குறோம்ல அந்த மாதிரி, அதுவுமே வந்து தேர்ட்டி டாலர் அப்படின்னு நினைக்கிறேன், ஆர் டுவெண்ட்டி டாலர்ஸ் நினைக்கிறேன். நான் வாங்கலை. பட் நாங்கள் வந்து மெயினாக வந்து சந்தனம், குங்குமம், அப்புறம் சூடம், திரி இதெல்லாம் இருக்குமா அப்படின்னு பார்த்தோம். பட் அதெல்லாம் வந்து அவங்க கிட்டக்க இல்லை. இவங்க கிட்டக்க வந்து சுவாமி சிலைகள் நிறைய இருந்தது. அப்புறம் இந்த மாதிரி பில்லோஸ், ஜூத்திஸ், அதாவது நம்ம நார்த் இண்டியன்ஸ் போடுற மாதிரி ஒர்க் வச்ச சப்பல், அப்புறம் இந்த மாதிரியான மிரர் ஒர்க் பில்லோ, அப்புறம் சைனீஸ்லலாம் வந்து அந்த ஃபார்ச்சூனுக்காக ஹேங் பண்ணி வைப்பாங்கல்ல வாசலில், அது புத்தாவுடையது, அப்புறம் ஃபார்ச்சூன் பிரமிடுன்னு சொல்லுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில பேர் வீட்டில் வச்சுருப்பாங்க இந்த புத்தாக்கு பக்கத்தில். எப்படி இருக்குன்னா இந்த கிளாஸில் இந்த மாதிரி இருக்கும், பிரமிட் ஸ்ட்ரக்சரில் வந்து இருக்கும். அது எல்லாமே ஒரு குட் ஃபார்ச்சூனுக்காக ஒரு ஒருத்தர் வீட்டில் வச்சுருக்கிற விஷயங்கள். ட்ரெஸ்ஸஸ்லாம் நல்லா இருந்தது. கொஞ்சம் ப்ரைஸி தான், தேர்ட்டி ஃபார்ட்டி டாலர்ஸ்க்கு மேலே இருந்தது. பட் கொஞ்ச நேரம் எனக்கு வந்து நம்ம டக்குன்னு இந்தியாக்குள்ளே இந்தியாவில் வந்து ஏதோ ஒரு டி நகரில் கடைக்குள்ளே நுழைஞ்சிட்டோமோ அப்படிங்கிற ஃபீல் கண்டிப்பாக இருந்தது. கொஞ்ச நேரம் அப்படியே ஆஹா நம்ம டி நகரில் இருந்தோம்னா இன்னும் எத்தனை கடைக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி தாட்ஸ்லாமும் வந்துச்சு எனக்கு. நல்லா இருந்தது. பட் ஆஸ் யூஷுவல் நான் வாங்கலை, because it was like super pricey, but quality was very very good.
நான் வந்து அன்றைக்கி ஒரு ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டிருந்தேங்க. அனு வந்து அந்த ஸ்கர்ட் எடுத்துகிட்டு, அம்மா நீ போட்டிருக்கிற டிஷர்ட்டுக்கு பெஸ்ட்டு பேரான ஸ்கர்ட்டு அப்படின்னு சொல்லி என்னை வந்து உசுப்பேத்தி விட்டு ட்ரையல் பார்க்கணும் வச்சு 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 பார்த்துட்டு இருந்தோம். இப்படி எடுத்து அப்படி எடுத்து பண்ணிகிட்டு இருந்தா. பட் எனக்கு வந்து இது தேர்ட்டி டாலர்ஸ் அப்படிங்கும்போது இல்லை வேண்டாம் அப்படின்னு தான் தோணுச்சு. பட் சூப்பராக இருந்ததுங்க. பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். உண்மையாகவே அந்த டிஷர்ட்டுக்கு வந்து இது ஒரு பெஸ்ட்டு பேராக தான் இருந்தது இந்த ஸ்கர்ட் வந்து. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இவ அப்படியே எல்லாத்தையும் ட்ரையல் பார்த்துட்டு இருந்தாங்க. நீங்கள் பாருங்கள், ஆல்மோஸ்ட் நம்ம இந்தியாவில் இருக்கிற ஒரு போத்தீஸ் அந்த மாதிரி கடைகள்லாம் இருக்கிற கலெக்ஷன்ஸ் மாதிரி தான் இருக்குது. இன்னுமே கூட கொஞ்சம் ஃபேன்சியான டாப்ஸ்லாமும் இருந்தது. அதெல்லாமும் லைக் ஓரளவுக்கு வெஸ்டர்ன் டாப்ஸ், எம்ப்ராய்டரி மட்டும் இல்லாமல் அந்த க்ராப் டாப்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான டாப்ஸ்லாமும் இருந்தது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது குர்சி, இந்த ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருக்கிற அந்த குர்சின்னு சொல்லுவோம் இல்லையா, சேர் மோடா மாதிரி. அதுலேயே வந்து வுட்லேயும் இருந்தது, நார்மல் சேர் மாதிரி இருந்தது. சில பேர் வந்து அந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு வந்து பிள்ளையார் அதில் உட்கார வச்சு டெக்கரேட் பண்ணுவாங்கள்ல, அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஐடியலான ஒரு விஷயம். நிறைய கலெக்ஷன்ஸ் இல்லை, பட் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் வெரைட்டிஸ் வந்து ஆப்ஷன்ஸ் வந்து நிறைய இருந்தது. இந்த பர்டிகுலர் பிளாக் சீக்வன்ஸ் அவுட்ஃபிட் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. எனக்கு வந்து ஸ்லீவ்லெஸ் அண்ட் ஒரு ப்ராப்பர் மைல்டான சீக்வன்ஸ் வச்ச ஒரு வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்லாம் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இந்த கவுன் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இது நம்ம அருண் ஐஸ்கிரீமில் கசாட்டா வரும்ல, எல்லா கலரும் வச்சு அந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் ரொம்ப க்யூட்டாக இருந்தது. ஃபுல்லாக நெட்வொர்க் அந்த மாதிரி இருந்தது. பட் பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வெளியில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் அப்படின்னு சொல்லி இந்த ஹேங்கரில் வந்து போட்டிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் நிறைய ஃபார்மல் ஷர்ட்ஸ் வித் காலர் அந்த மாதிரிலாம் இருந்தது. அனுக்கு வந்து யூஸ்வலாக காலர்ட் ஷர்ட்லாம் நல்லா சூட் ஆகும். சரி, அதனால் ஓகேவாக இருக்குமான்னு பார்த்தா இது ஆஃபர் போகவே வந்து பயங்கர காஸ்ட்லியாக இருந்ததுங்க. Though it was like good looking, but கொஞ்சம் ப்ரைஸியாக இருந்தது. சரி, ஆப்போசிட்டில் ஒரு கடை இருக்கே, அதுக்கு போகலாமா, அங்கே எப்படி இருக்கும் சொல்லி பார்க்கலான்னு பார்த்தா சந்தோஷ் வந்துட்டு ரொம்ப காஸ்ட்லிங்க அப்படின்ட்டாரு. அப்படியே ஒரு you turn போட்டோம், வெளியிலேருந்தே பார்த்துட்டு கிளம்பிட்டோம் நாங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈவினிங்கில் டைம் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக ஒரு ஃபோர் ஓ கிளாக் மாதிரி ஆகிடுச்சு. அனுவோட ஸ்கூல் பிரின்ஸிபல் டீச்சர்ஸ்லாம் வந்து இந்த park வந்து எங்களுக்கு ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் கோஸ்தாரிக்கா வந்துட்டு இன்னுமா இந்த park போகலை அப்படின்ட்டு அவங்க பிரின்ஸிபல் எனக்கு வந்து லொக்கேஷன் ஷேர் பண்ணியிருந்தார். One of the best and beautiful places in Costa Rica to hang out during weekends அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப நல்லா பிளான் பண்ணிகிட்டே இருக்கோங்க, இந்த park போகணும் போகணுன்னு. எனக்கு வந்து மெயினாக அவங்க பிரின்ஸிபல் சொன்ன விஷயங்கள்லாம் கேட்டோன்னு பயங்கர எக்ஸைட்டிங்காக ஆகிடுச்சு. என்னது இப்படி ஒரு park இருக்கா அப்படின்னு. இது பார்த்திங்கன்னா குட்டி லேக்கு பக்கத்தில். ஆக்சுவலாக இங்கேயே இறங்கி நம்ம போய் உட்காந்து லஞ்ச்லாம் சாப்பிட்லாம். அங்கே இருக்கிற ஸ்வான் அதுக்கெலாம் வந்து ஃபுட்டு போடலாம். பட் நீங்கள் பாருங்கள், ஈவினிங் என்ன இருட்டாக இருக்குது பாருங்கள். நாங்கள் வந்த டைமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பயங்கரமாக இருட்டாகிடுச்சு. இதை தவிர நாங்கள் இந்த பார்க்குடைய ரூட்டை வேறு ஃபஸ்ட்டு மிஸ் பண்ணிட்டோம்.
ஒரு you turn வரும்போது வேறு எங்கேயோ போயிட்டோமா, அதில் வேறு எங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் போயிடுச்சு ஒருத்தங்க கிட்டக்க லொக்கேஷன்லாம் கேட்டு கேட்டு வரத்துக்குள்ளே. பட் ஃபைனலி நாங்கள் வந்துட்டோம். என்ட்ரன்ஸே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த ரோடுக்கு வரேன். இது வந்து சானோசே ப்ராவின்ஸில் இருக்குது. எங்கள் வீட்டிலேருந்து maybe like forty forty five minutes ட்ரைவில் இருக்கும். வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் கார் பார்க்கிங். பெரிய park. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. பார்க்கில் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே நேச்சர் பார்க்குறது, லேக் பார்க்குறது, குட்டி குட்டி பசங்களெல்லாம் பார்க்குறது, பேபிஸ்லாம் பார்க்குறது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஓகே, ஸோ வந்து டிசேபிள் ஃப்ரெண்ட்லி பார்க்கிங் இந்த பார்க்லேயும் அவைலபிளாக இருக்குது. அங்கே தான் நாங்கள் park பண்ணிட்டோம். செம்ம இருட்டுங்க. கொஞ்சம் நாங்கள் அப்படி இப்படி ஸ்லோவாக லேட் பண்ணோம் அப்படின்னா டெஃபினட்டாக நாங்கள் வந்து மழையில் மாட்டிடுவோம். பட் எனக்கு வந்து இங்கே kite விடணும், இந்த பார்க்கை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அதனால் கொஞ்ச நேரம் ஆனால் கூட பரவாயில்ல, எப்படியாவது ஃபஸ்ட்டு கைட்டை வாங்கிடலாம். ஆக்சுவலாக எங்களுக்கு ஒரே டயலமாக இருந்தது, முதல்ல kite வாங்கணுமா, ஏன்னா எந்த சைடு போகணுன்னே எனக்கு தெரியாது. எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரோம் இல்லையா, அதனால் பெரிய பார்க்காகவும் இருந்ததா. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு kite வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்டக்கு வந்துட்டு இருந்தோம். இவங்க வேறு kite மட்டும் கொடுக்காம ரொம்ப ஜாலியாக அணுக்கிட்ட பேசிகிட்டே இருந்தாங்க. நீ என்ன படிக்க போகிற, இது யார், உங்கள் அம்மா அப்பாவா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸா, நீ எங்கேருந்து வர, என்னன்னு கொஷின்ஸ்லாம் கேட்டு she was so kind with her. Question கேட்டுகிட்டே இருந்தால் அவளும் வந்து ஆன்சர் பண்ணிகிட்டு இருந்தா. அப்புறம் kite வந்து எப்படி விடணும் அப்படின்லாம் சொல்லி கொடுத்துருந்தாங்க. சத்தியமாக என் லைஃப்லேயே நான் kite விட்டது இல்லைங்க. kite விடுறத நேராக கூட பார்த்தது இல்லைங்க. ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து kite பார்க்குறேன். மேபி இது ஒரு சின்ன விஷயந்தான், ஆல்ரெடி பட்டம்லாம் விட்டு பழகினவங்களுக்கு பெரிய எக்ஸைட்மெண்ட்டாக இருக்காது. But for the first time விடும்போது பயங்கர எக்ஸைட்டிங்காக இருந்தது. ஸோ அதை வாங்கிட்டு வாங்க கடகடன்னு. இங்கே வந்து ஹைட்டு போகுது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லான் மாதிரி இருக்குது. அந்த சைட் ஆஃப் the லான் வந்து க்ராஸ் பண்ணி போகணும் அப்படின்னா லேக்கு. இங்கே நிறைய பேர் சைக்கிளிங், அதுக்கப்புறமா அந்த அந்த ஸ்கூட்டர் மாதிரி ஒன்று இருக்கும்ல, அந்த பசங்கள்லாம் போவாங்க, அந்த ஸ்கூட்டர்லாம் விட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய பேர் வந்திருந்தாங்க. They really had a good time. எங்களுக்குமே நாங்கள் வந்து ஒரு one hour one and half hours இருந்தோம் அப்படின்னு நினைக்கிறேங்க. ஆனால் அதுவே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர்பான பியூட்டிஃபுல் மெமரி. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். Such a well maintain park. நான் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய பார்க்கை நான் வந்து இங்கே பார்க்குறேன். நான் மீன் கோ more than one and half years ஆச்சு நான் இங்கே வந்து. எப்படி இந்த இடத்த மிஸ் பண்ணோம் அப்படின்னே தெரியல. கண்டிப்பாக அவங்க ஸ்கூலில் வந்து எனக்கு சொல்லலை அப்படின்னா நிச்சயமாக இப்போ கூட எனக்கு இந்த இடம் தெரிஞ்சிருக்காது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து அங்கங்கே இந்த மாதிரி கிராஸ்லாம் லெவல் பண்ணி இந்த மாதிரி கீழே அப்படியே ஸ்லைட் ஆகி அப்படியே நம்ம பார்க்கிங்க்கு ஜாயின் ஆகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. So beautiful and relaxed. இங்கே இந்த ஸ்லைடு கார்ட்போர்டு இருக்குல்ல, நம்ம அந்த அட்டை பாக்ஸ்லாம் சொல்லுவோம், அதில் பெரிய கைண்ட் ஆஃப் கார்ட்போர்டு, அப்புறம் ஸ்லைட் போர்டு, அதெல்லாம் நிறைய பேர் கொண்டு வந்து இந்த சைடில் வந்து வச்சு அப்படியே பசங்கள்லாம் வச்சு சறுக்கியிருந்தாங்க. இந்த பையன் செம்ம ஆட்டோங்க. இவன் யாருன்னு கூட எனக்கு தெரியாது, ஆனால் சும்மா சும்மா குறுக்க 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 வந்து போயிட்டு சிரிச்சுட்டு கலாட்டா பண்ணிகிட்டு இருந்தான். So cute. பாருங்கள், நான் காமிக்கிறேன். அந்த ஸ்லைடில் வந்து இந்த மாதிரி தான், இந்த மாதிரி அங்கங்கே கார்ட்போர்டு வச்சு பசங்களை அதில் உட்கார வச்சு அப்படியே அந்த சறுக்கு மரம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அப்படியே சறுக்கிட்டு போயிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. இது ஒரு நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஒரு சில குழந்தைங்க அப்படியே அதில் அந்த ஹைட் அப்படியே ஏறி வந்து சறுக்கிட்டு போச்சுங்க. ஜாலியாக இருந்தது. என்னுடைய fun டைம் வந்து பார்த்திங்கன்னா பட்டம் kite விடணுன்ட்டு நான் சந்தோஷம் போட்டு பிடுங்கிட்டேன். எனக்கு எப்படியாவது kite விடணும்னு. அவரு பாவங்க பயங்கர பொறுமையாக வந்து சொல்லி கொடுத்தாரு. அவருக்கு தெரிஞ்சிருக்கு கைட்லாம் அவங்க விட்டுருக்காங்க போல இருக்குது. சொல்லி சொல்லி கொடுத்தாரு ஃபஸ்ட்டு. ஏன்னா காற்று அடிக்கிற பக்கம் தான் அது வந்து நம்ம ஹைட் விடணும் போல இருக்குது. மழை வரா மாதிரி பயங்கர க்ளவுடியாக இருந்ததா, ஸோ கொஞ்சம் நேரத்துக்கு காற்றே இல்லை. அப்புறம் பார்த்தா செம்ம காற்று அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. சூப்பர் ஹைட்டாக போச்சு. எனக்கு நான் எக்ஸைட்மெண்ட்டில் கத்திட்டேன், அவ்வளோ பிடிச்சிருந்தது எனக்கு. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் சொன்னார், கைட்டில் வந்து என்னது மாஞ்சா அந்த மாதிரிலாம் ஏதோ கயிறெல்லாம் தடவிலாம் பண்ணுவாங்கன்ட்டு. இங்கே வந்து நல்லா ஒயர் தான் கொடுத்தாங்க, நல்ல ஒரு லெங்க்த்தியான ஒயர் மாதிரி தான் கொடுத்தாங்க. ஸோ அவர் வந்து அதை ஹைட்டாக போகிறதுக்கு இப்படி இழுங்க, அப்போது காற்று வரும்போது அப்போ தான் போகும், இப்படிலாம் சொல்லி சொல்லி கொடுத்தாரா. எனக்கு புரியவே டைம் ஆச்சு உண்மையாகவே. அப்புறம் அது ஹைட்டு போக போக அந்த கண்ட்ரோல் பண்ண பண்ண எனக்கு ஓரளவுக்கு கான்செப்ட் வந்து புரிஞ்சிடுச்சுங்க, நல்லாவே புரிஞ்சுது. ஸோ நான் கொஞ்ச நேரம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அனு வந்து நானும் வந்து kite விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் பண்ணிகிட்டு இருந்தா. இவர் அவளுக்கும் சொல்லி கொடுத்தாரு, எனக்கும் சொல்லி கொடுத்தாரு. ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஒரு பாயிண்டில் செம்ம ஹைட்டு போச்சுங்க, எக்ஸ்ட்ரீம் ஹைட்டு. எங்களுடைய அந்த கயிறே வந்து ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் ஆகிற அளவுக்கு ஒரு ஹைட்டு போச்சு. அந்த பிக்சர் நான் வந்து இன்க்ளூட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இவ பண்ணிகிட்டு இருந்தா கொஞ்ச நேரம். அப்புறம் கொஞ்ச நேரம் ரீல்ஸ் பண்ணுறோம், டான்ஸ் பண்ணுறோம், பேசிகிட்டு இருந்தோம். இப்படியே பண்ணிகிட்டே இருந்தோமா, டைம் போனதே தெரில. அப்புறம் செம்மையாக மழை வரும்னு எங்களுக்கு தோணி, ஏன்னா ட்ரிசில் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அவ்வளோதான், கிளம்பலான்ட்டு kite ஆனால் நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். வேறு எங்கேயாவது பீச்சு எங்கேயாவது நெக்ஸ்ட்டு ட்ரிப்பு நாங்கள் போகும்போது எங்கே போனாலும் இந்த kite டு பீச்சிலலாம் சூப்பராக ஹைட்டு போகும்ல, உங்களுக்கு நல்லா காற்றடிக்கும். அதனால் பத்திரமா எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ அவ்வளோதாங்க, இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும், எக்ஸைட்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so much for watching friends. See you all soon in my another vlog. Take care and bye bye.